இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே மிக மிக மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடுகின்ற ஒரு விழா. மகிழ்ச்சி என்பதை விட மண்ணிற்கும் விண்ணிற்கும் என் இறைவனுக்கும் நன்றி கூறுகின்ற ஒரு விழாவாக அமைகிறது. மண்ணின் வழியாக நான் பெறுகின்ற ஒவ்வொரு உணவுப் பொருட்களுக்கும் ஒவ்வொரு உணவு பொருட்களுக்கும் விண்ணின் வழியாக இறைவன் அந்த மழையை பொழிவதற்கும், அதன் வழியாக நான் குடிக்கின்ற தண்ணீருக்கும், மண்ணின் வழியாக நான் பெறுகின்ற ஒவ்வொரு நன்மை தனத்திற்கும் இன்று நான் நன்றி கூறுகின்ற ஒரு நாள். நாம் அனைவரும் இணைந்து இன்றைய நாளிலே நன்றி கூறுகின்ற ஒரு பெருவிழாவை கொண்டாடுகிறோம். pongal என்றாலே கொண்டாட்டம், கரும்பு, பல வகையிலே உடைகளை உடுத்திக் கொள்கிறோம், பல உறவினர்களை சந்திக்கின்றோம் என்று பல வகையிலே ஒவ்வொரு கட்டங் திட்டங்களை நாம் வைத்து இந்த விழாவை நாம் கொண்டாடி வருகிறோம். மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். அந்த நாளில் மட்டுமே அந்த மகிழ்ச்சியாக அமைகிறது. ஆனால் குறிப்பாக இந்த விழாவை நாம் கொண்டாட வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டம் இருக்க வேண்டும், யாரை இந்த நாளிலே நான் நினைத்து பார்க்க வேண்டும், யாருக்காக நான் ஜெபிக்க வேண்டும், உண்மையாக அதன் வழியாக இது மகிழ்ச்சியின் கொண்டாட்டமாக அமையும் என்பதை இன்றைய நாளிலே உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, pongal என்றாலே மகிழ்ச்சி, pongal என்றாலே கொண்டாட்டம், pongal என்றாலே உறவினர்களை சந்திப்பது, pongal என்றாலே புத்தாடைகள், pongal என்றாலே பயணங்கள், pongal என்றாலே சுற்ற வேண்டும், சுற்றி அலைந்து பல இடங்களை பார்த்து மகிழ்ந்து உறவினர்களிடமிருந்து ஆசீர் பெற்று அவர்களிடமிருந்து பரிசோ பொருட்களோ அல்லது பணமோ பெறுவதே நாம் pongal என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது அல்ல pongal. மாறாக இன்றைய நாளில் pongal யாருக்கெல்லாம் நான் நன்றி கூற வேண்டும், யாரையெல்லாம் நான் நினைத்து பார்க்க வேண்டும், யாரையெல்லாம் நான் உண்மையாக என்னுடைய வாழ்விலே நான் அவர்களை உண்மையாக பின்தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதை நாம் ஆழமாக சிந்திப்போம். முதலில் இந்த pongal கொண்டாட்டம் உண்மையாக எப்பொழுது அர்த்தம் பெறுகிறது என்றால், ஒவ்வொரு முறையும் நான் உணவை உட்கொள்கின்ற பொழுது, தலை குனிந்து உணவை எடுத்து அதை உண்ணுகின்ற பொழுது, இந்த மண்ணின் வழியாக நான் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு உணவுகளுக்கும் தலை வணங்கி நான் நன்றி செலுத்துகிறேன். அதை நன்றி செலுத்துவதன் வழியாக நான் ஒவ்வொரு முறையும் என்னுடைய உணவை நான் மதிக்கிறேன். அந்த உணவின் வழியாக என் உயிரும் என்னுடைய உடலும் ஆற்றல் பெறுகிறது என்பதை உணர்ந்து இறைவனுக்கு தலைவணங்கி நான் நன்றி கூறுகிறேன். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொரு முறையும் நான் தண்ணீர் நீர் அருந்துகிற போதெல்லாம் நான் அன்னார்ந்து பார்த்து அந்த நீரை அருந்துகிறேன். அப்பொழுது வானத்திலிருந்து அந்த இறைவன் மழையை பொழிகிறாரே, அந்த அந்த மழைக்கு இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அந்த மழை நீரினால் நான் வளர்கின்ற ஒவ்வொரு வளர்ச்சியும் என் உடலில் தாகத்தை தணிக்கிறது, என் உடல் முழுவதுமாக ஆற்றல் பெறுகிறது. எனவே அந்த இறைவனுக்கு நான் நன்றி கூற வேண்டும்.
பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே மூன்றாவதாக நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான நபர் யார் என்றால் உழவர்கள். தங்களுடைய வாழ்வே முற்றிலுமாக போனாலும், தன்னிடம் இருக்கின்ற சொத்துக்களும் பணங்களும் முற்றிலுமாக இழந்தாலும் கூட மீண்டுமாக அந்த சேற்றில் கால்களை வைத்து அந்த பூமி தாயை வணங்கி அதன் வழியாக வளர்கின்ற ஒவ்வொரு பயிர்களையும் ஒவ்வொரு இயற்கையான பொருட்களையும் ஒவ்வொரு காய்கறிகளையும் அவர்கள் மீட்டெடுக்கின்ற பொழுது அவர்கள் மட்டில்லா மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்று நீங்களும் நானும் ரசித்து ருசித்து சாப்பிடுகிறோம் என்றால் அவர்களுடைய கடின உழைப்பு, அவர்கள் அனைத்தையும் இழந்தாலும் கூட மீண்டுமாக புத்துணர்ச்சியோடு அந்த மண்ணிலே இறங்கி வேலை செய்பவர்களே அவர்கள். தங்களுடைய வாழ்வையே முழுமையாக இழந்தாலும் கூட, தன்னுடைய பொருட்களையும் அனைத்தையும் இழந்தாலும் கூட மீண்டுமாக அந்த மண்ணில் அவன் கால்களை வைத்து கைகளை வைத்து உடல் முழுவதுமாக அவனுடைய அவனுடைய முழு உழைப்பையும் போட்டு அதன் வழியாக கிடைக்கின்ற பொருட்களை அடுத்த மக்களுக்கு தருகின்ற பொழுது அவன் பெறுகின்ற மகிழ்ச்சி மட்டில்லா மகிழ்ச்சி, பேர் மகிழ்ச்சி, அவனுடைய வாழ்வின் நிறைவாக அவன் சொல்லுகின்ற ஒரு உண்மையான நிகழ்வாக அமைகிறது. எனவே பிரியமானவர்களே, இப்படியும் மக்கள் இருக்கிறார்கள். தான் அனைத்தையும் இழந்தாலும் கூட அடுத்தவருக்கு என் மண்ணிலிருந்து நான் உண்மையாக உணவை கொடுக்கின்ற பொழுது அதுவே என்னுடைய உண்மையான உழைப்பாக இருக்கிறது, அதுவே என்னுடைய ஊதியமாக இருக்கிறது என்று எண்ணி வாழ்கின்ற நம்மளுடைய விவசாயி மக்களுக்கு நாம் கண்டிப்பாக இந்த நாளிலே நினைத்து பார்த்து ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வை நாம் உண்மையாக அலசி ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் எத்தனை பேர் இன்றைய நாளிலே மட்டுமல்ல இந்த விவசாயத்திற்காக உயிரை கொடுத்திருக்கிறார்கள். அந்த விவசாயிகளுடைய குரலை கேட்பதற்கு நம்மளுடைய அரசாங்கம் காதுகளை திறப்பதில்லை. எனவே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோமா? இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இவர்கள் இன்னும் இவர்கள் இன்னும் அந்த மண்ணில் வேலைகளை செய்திட, அந்த இயற்கை வளங்களை பெற்றிட இறைவன் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எல்லா வளங்களையும் அவர்களுக்கு நிறைவாக கொடுக்க வேண்டும். அதன் வழியாக நீங்களும் நானும் ஜெபித்து அவர்களுக்கு நிறைவை தர வேண்டும். அதன் வழியாக நாம் எல்லோரும் நலமோடு வாழ்ந்து உண்மையான மகிழ்ச்சியிலே நாம் பொங்கி வளர, பொங்கி வாழ, பொங்கி இந்த பொங்கலை போல மகிழ்ச்சியிலே நிலைத்திருக்க இந்த நாளிலே இறைவனிடம் நாம் அனைவருக்காகவும் ஜெபிப்போம். நாம் மண்ணிற்காகவும் விண்ணிற்காகவும் நம் உழவர்களுக்காகவும் ஜெபித்து இந்த மண்ணின் வளங்களை இன்னும் இறைவன் பெருக செய்து என்ற இந்த நாளிலே நாம் சிறப்பாக வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.